Welcome மக்களே. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச cheese fried rice தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் நம்ம கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு 10 பீன்ஸ், ஒரு 2 கேரட், ஒரு கால் வாசி போதுங்க முட்டைக்கோஸ், ஒரு கேப்சிகம், 2 உருளைக்கிழங்கு, 2 தக்காளி, 5 to 6 வர பூண்டு போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சிங்க. தக்காளி கூட போட்டு நைஸாக அரைச்சிடலாங்க இஞ்சி பூண்டு. ஒரு கைப்பிடி அளவு பட்டாணி, 3 வெங்காயம். குழந்தைங்க வெஜிடபிள்ஸ் சாப்பிட்லனா இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டத்தில் நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டுருங்க, அவங்க கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்ருவாங்க. குக்கர்லேயே ரொம்ப ஈஸியாக குழையாமல் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். அதில் வந்து நெய், அப்படி இல்லைனா பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பட்டர் தாங்க ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஸ்பூன் வெண்ணெய். நெக்ஸ்ட்டு வந்து நான் 2 ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சீரகம் தூளாக யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி முழுசாக போட்டிங்கன்னா நல்லாவே வாசனையாக இருக்குங்க. 2 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்புங்க. பெருஞ்சீரகம் இருக்குல்ல, அது ஒரு போட்டு ஒரு 5 செகண்ட் வர வரைக்கும் அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. 5 செகண்டுக்கு அப்புறம் நம்ம சாப் பண்ணி வச்ச ஆனியன் இருக்குல்ல, அதை எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்குள்ளே நம்ம இந்த தக்காளி இஞ்சி பூண்டு வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நீங்கள் தக்காளி போட்டிங்கன்னா நல்லா ஃபைன் ஆகிடுங்க. அவ்வளோதான். பாருங்கள், அதுக்குள்ளே வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சா. இப்போ வந்து நம்ம இந்த பேஸ்ட் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் கேப் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்ச எல்லா வெஜிடபிள்ஸும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா ஒரு 10 to ஒரு 12 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ரைஸ் ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் தான் பிடிக்கும்னா நீங்கள் அது கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா வீட்டில் சாதா ரைஸ் இருந்தால் நீங்கள் அது கூட இதில் எடுத்துக்கலாங்க. ரொம்பவே சுவையாக தான் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி 2 கப் எடுத்திருக்கேன். 2 கப் ரைஸுக்கு 4 கப்பு தண்ணிங்க, அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். வெஜிடபிள்ஸ் குக் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு கைப்பிடி அளவு பட்டாணி எடுத்து வச்சோம்ல, அதையும் நம்ம இதை கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான கல் உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வாட்டருங்க. 2 கப் ரைஸ் சொன்னால, அதனால் 4 கப்பு தண்ணி ஃபுல்லாக நம்ம ஊற்றியாச்சு. தண்ணி லைட்டாக கொதி வரட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல ரைஸ் எல்லாத்தையுமே நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம மூடி போட்டு எங்கள் வீட்டு குக்கர் 2 விசில் போதுங்க. போட்டு வச்சு இறக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் தயாராகிடுச்சு. அது மேலே நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சீஸு ஃபுல்லாக நீங்கள் துருக்கி போட்டுக்கலாம். ஃபைனல் டச் எப்போதும் போல் விட்டமின் ஏ, அதாங்க கொத்தமல்லியை போட்டு இறக்கிடுங்க. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஃப்ரைட் ரைஸ் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பை பை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி, வந்து Taste Paarungha.